Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் Brown Bread Halwa தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நான் ஒரு எட்டு ப்ரௌன் பிரெட் பீசஸ் எடுத்திருக்கேன். நான் ப்ரௌன் கலர் எடுத்திருக்கேன், நீங்கள் ஒயிட் கலர் கூட எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பிரெட் பீசஸை நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
எல்லா பிரெட்டையும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நாம் இப்போ பிரெட் அல்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்.
நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நாம் இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நாம் இதில் நான் கொஞ்சம் பாதாம் முந்திரி வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் பொன்னிறமான வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் பொன்னிறம் ஆயிடுச்சு. நாம் இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம முந்திரியும் பாதாமையும் எடுத்தாச்சு. எடுத்துட்ட பிறகு அதே நெய்யில் நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சிருக்க பிரெட் பீசஸை போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா பிரெட் வந்து சீக்கிரமாக தீஞ்சிரும். ப்ரௌன் பிரெட் தான் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஒயிட் பிரெட் கூட எடுத்துக்கலாம். எல்லா பிரெட்டும் அந்த நெய்யில் வந்து நல்லா வறுபடுற மாதிரி வறுத்துக்கணும். ஒரு சிலர் வந்து எண்ணெயில் பிரெட்டை வறுத்து எடுத்துகிட்டு ஆட் பண்ணுவாங்க. ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நெய்யில் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெயில் பண்ணோன்னா அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டே வந்து நமக்கு மாறிடும். அதனால் நெய்யில் வறுக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பிரெட் பீசஸ் எல்லாமே நெய்யில் வறுபட்டு அதோட கலர் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இந்த டைமில் நாம் வந்து பால் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பிரெட் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக அந்த பால் எல்லாமே அப்சர்வ் பண்ணிடும். பாருங்கள், அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ ஊற்றின ஒரு கொஞ்சம் செகண்ட்லேயே நமக்கு வந்து அதை அப்சர்வ் பண்ணிடும். அடுத்து இப்போ நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சுகர் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுகர் நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஒரு கப் வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும்.
சர்க்கரை போட்டிருக்கதால கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்குது. இப்போ தண்ணி எல்லாமே சுண்டி நம்ம கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரணும், நெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். அதுதான் கரெக்டான பதம். நாம் அந்த டைமில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க எப்படி கடாயில் ஒட்டாமல் வருது. இப்போ வந்து நம்ம இதில் வறுத்து வச்ச முந்திரி பாதாம் வந்து ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஊற்றின நெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. அதே மாதிரி அல்வாவும் பார்த்திங்கன்னா கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளோட பிரெட் அல்வா வந்து ரெடி ஆயிருக்கு. நான் வந்து ப்ரௌன் பிரெட் யூஸ் பண்ணதால் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணேன். நீங்கள் வந்து ஒயிட் பிரெட் யூஸ் பண்ணிங்கன்னா ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு வந்து பிரெட் அல்வா கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.